Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்டான சிக்கன் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கடாயில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நாலு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதை வந்து கடாயில் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருந்த சிக்கன் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சிக்கன் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது கூட நான் என்ன சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றணும்னு அவசியமே இல்லைங்க. சிக்கனே தண்ணி விடும், அதனால அந்த தண்ணியிலே இந்த சிக்கன் வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதில் என்ன மசாலா பொருட்கள் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் சிக்கனோட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ டீப் ஃப்ரை நல்லா வதக்கலாங்க. நல்லா சிக்கனை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார், தயிர் சாதம், ரசத்துக்குலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.